Hello viewers, Siragadikka Aasai new promo. Arun வந்து சீதா கிட்ட, இங்கே பாரு, நீ நம்மளுடைய காதல் விஷயத்த வீட்டில் சொன்னியா இல்லையான்றாங்க. எத்தனை நாளைக்கு வெயிட் பண்ணுறது, என் அம்மாவை சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீதா உன்னால் பேச முடியலன்னு சொல்லு, நானாச்சும் பேசுகிறேன்றாங்க. இல்லை இல்லைங்க, தேவையில்லாத பேசி பிரச்சனை வேண்டான்றாங்க. அப்போ நீயாச்சும் சொல்லு, ஏன் சொல்ல மாட்டேன்ற, நானும் எவ்வளோ நாள் பொறுமையாக இருக்கிறது அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் டக்குன்னு இப்படி கோவப்படுறீங்க, நானும் வந்து கோவப்படாததை பொறுமையாக இருந்தேன், ஆனால் கோவப்படுற ஒரு கட்டத்தில் கோவம் வந்துடுச்சு எனக்குன்றாங்க. சரி சரி அருண், கண்டிப்பாக நான் வந்து என் அக்கா மாமா அம்மா கிட்டலாம் பேசுகிறேன். ஏன் உன்னுடைய மாமா கிட்டே கேட்டு தான் எல்லா விஷயத்தையும் செய்யணுமா? என் மாமா தான் எனக்கு எல்லாமே. ஏன்னா என் அப்பா இறந்த பிறகு அவங்க தான் எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருக்காங்க. என் அப்பாவுக்கு அடுத்துன்னா அது என் மாமா தான்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, நீ மாமா பற்றி இவ்வளோ புகழ்ந்து பேசும்போது ஒவ்வொரு முறையும் மாமா பார்க்கும்போது நான் ஆர்வமாக இருக்கேன் பார்க்கறதுக்குன்றாங்க. சரி நாளைக்கு நீங்கள் பொண்ணு கேட்டு வாங்க, என் அக்கா மாமாவையும் நான் வர சொல்கிறன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி அருணுமே சொல்கிறாங்க. அருண் இருந்துட்டு அப்படி சீதாவுடைய மாமா யாராக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களும் பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.